ஃபேமிலி. இன்னைக்கு வந்து ஆயுத பூஜைங்க. நம்ம கடையில் எப்படி பூஜை பண்ணோன்றதை பார்க்க போகிறோம். பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா பார்க்கலாம் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத. இது வந்து சாமி கிட்ட சிம்பிளாக ஒரு படைச்சல் போட்டிருக்கோம் பாருங்கள். மெயின் படைச்சல் அங்கே இருக்குது. கலசெல்லாம் அங்கே தான் உள்ளே வச்சுருக்கோம். அதையும் உங்களுக்காக காமிக்கிறோம். கடையெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. அற்கால் இருக்குது. புது டோர் வந்திருக்குங்க. டோர் நல்லா இருக்கு. இது ஆர்டர் பிரகாரில் பேரில் செஞ்சு கொடுத்த டோரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் மேலேருந்து கீழே வரைக்கும் காமிக்கிறேன். New design. இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது. டோர் டிசைன் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 டோர் இருக்குது, தெரியுதுங்களா? இன்னும் பாலிஷ் பண்ணல. நம்ம பாலிஷ் பண்ணால் இன்னும் டோர் வந்து பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது சிங்கிள் டோர் தான். ஆனால் அது உள்ளே இருந்து இன்னொரு லேடி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? இது எல்லாமே டெலிவரிக்கு ரெடியாக இருக்குங்க. கடையெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக கொலு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. எல்லாத்துக்கும் பிரசாதமும் கொடுத்து அனுப்பி விட்டுட்டோம். இப்போ ஃப்ரீயாக இருக்க டைமில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். நம்ம வந்து கொலு இப்போ வந்து கலைக்க போகிறோம். அதை தான் காமிக்க போகிறோம். பாருங்கள், கலசம் வச்சு சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, பாயாசம் எல்லா ஐட்டமும் இருக்கும். பழம். இவர் வந்து விநாயகர் பெருமான் இருக்காருங்க. குட்டி விநாயகர், மஞ்சளில் பிடிச்ச விநாயகர். தெரியுதுங்களா? இதுதாங்க எங்கள் குலத்தொழில். இன்றைக்கே நம்ம வந்து கொள்ளு கழிச்சிருவோம். ஸ்டார்ட் பண்ணுவோம்.